இஸ்லாமிய காவலர் தாடி வளர்க்க தடையில்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையைச் சேர்ந்த அப்துல் காதர் இப்ராஹிம் என்ற காவலர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் தாடி வைத்திருந்தால் தனது ஊதிய உயர்வை நிறுத்தி வைத்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யக்கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி விக்டோரியா கௌரி இஸ்லாமிய காவலர் தாடி வளர்க்க தடையில்லை என உத்தரவு பிறப்பித்தார். மேலும் மனுதாரருக்கான ஊதிய உயர்வை நிறுத்தி வைத்த உத்தரவையும் ரத்து செய்வதாக தீர்ப்பளித்தார். பல்வேறு மதங்களையும் கலாச்சாரங்களையும் கொண்டதுதான் இந்தியா என்று தெரிவித்த நீதிபதி விக்டோரியா கௌரி, நபிகள் நாயகத்தை பின்பற்றும் இஸ்லாமியர்கள் வாழ்க்கை முழுவதும் தாடி வைத்திருப்பதை வழக்கமாக கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் திருமணமான அரசு ஊழியரின் பெற்றோரை குடும்ப உறுப்பினர்களாக சேர்ப்பது குறித்து முடிவெடுக்க தலைமைச் செயலாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தைச் சேர்ந்த ஃபெலிக்ஸ் ராஜ் என்ற காவலர் தந்தையின் மருத்துவ சிகிச்சைக்காக புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நான்கு லட்சம் ரூபாய் நிதி கோரியிருந்தார். ஆனால் அரசு ஊழியரின் பெற்றோர் குடும்ப உறுப்பினர் என்ற வரம்புகள் வர மாட்டார்கள் என கூறி அரசு நிராகரித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஃபெலிக்ஸ் ராஜ் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு வந்தது. அரசு ஊழியரின் பெற்றோர் அவரின் பெற்றோராகவே நீடிப்பதால் காப்பீட்டு திட்ட பலன்களை மறுக்க முடியாது என ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பை உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. மேலும் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் திருமணமான அரசு ஊழியரின் பெற்றோரை குடும்ப உறுப்பினர்களாக சேர்ப்பது குறித்து தலைமை தமிழக தலைமைச் செயலாளர் மூன்று மாதங்களில் முடிவெடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாலியல் தொழிலுக்கு பாதுகாப்பு கோரி வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராஜா என்பவர் தாக்கல் செய்த மனுவில் தாம் நாகர்கோவில் பகுதியில் மணமகள் மன்றம் நடத்தி பாலியல் சேவைகளை வழங்கி வருவதாகவும் போலீசார் தன் மீது பொய் வழக்கு பதிவு செய்து தொல்லை கொடுத்து தருவதாகவும் இதனால் தனது தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தமது தொழிலுக்கு பாதுகாப்பு வழங்குவதுடன் ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் மனுவில் கோரியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி புகழேந்தி பிறப்பித்த உத்தரவில் மனுதாரர் தன்னை வழக்கறிஞராக அடையாளப்படுத்தி விபச்சார மையம் நடத்த பாதுகாப்பு கோருவது நீதிமன்றத்திற்கு அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். சிறுமி ஒருவரை மனுதாரர் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளதாகவும் வழக்கறிஞர் என்ற பெயரில் ஒருவர் இது போன்ற விஷயத்தை செய்தது துரதிருஷ்டவசமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தில் வழக்கறிஞர்களின் நற்பெயர் குறைந்து வருவதை பார் கவுன்சில் உணரும் தருணம் இது என தெரிவித்துள்ள நீதிபதி வரும் காலங்களிலாவது பதிவு செய்யும் நபர்களின் பின்புலத்தையும் தரத்தையும் உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வழக்கில் மனுதாரரின் பதிவு கல்வி தகுதியை பார் கவுன்சில் உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்திய நீதிபதி அவர் மீதான வழக்குகளை ஐந்து மாதங்களில் முடிக்க கீழமை நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டார். மேலும் மனுதாரருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதி புகழேந்தி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
பழைய தார் சாலையை அகற்றிவிட்டு பின்னர் புதிய சாலை அமைக்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாகராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் பல இடங்களில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாக தெரிவித்தார். சில இடங்களில் பழைய தார் சாலையை அகற்றாமல் பாதாள சாக்கடை தொட்டிக்கு மேல் புதிய தார் சாலைகளை அமைப்பதால் மழைநீர் செல்ல முடியாத சூழல் ஏற்படுவதாக மனுவில் கூறியுள்ளார். வீடுகளின் தரைத்தளத்திற்கு மேல் புதிய சாலை அமைக்கப்படுவதால் மழைநீர் வீட்டிற்குள் போகும் நிலை உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் பழைய தார் சாலையை அகற்றாமல் ஏன் புதிய தார் சாலையை அதிகாரிகள் அமைக்கின்றனர் என கேள்வி எழுப்பினர். புதிய தார் சாலை அமைப்பது குறித்து புகைப்படத்துடன் கூடிய பதில் அறிக்கையை தாக்கல் செய்ய திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையருக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார்.
ஆதி திராவிட மக்களின் நலன் காப்பதில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்குவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவுப்படி ஆதிதிராவிட மக்கள் ஏற்றம் பெற எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிட இளைஞர்களின் கல்விக்கு இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடியும், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் நூறு கோடியும், அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தில் ஆயிரம் கோடியும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரியில் சட்டவிரோதமாக மனநல காப்பகம் நடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக புகார் அளித்த அரசு மாவட்ட மனநல மருத்துவர் போலீசார் விசாரணைக்கு ஆஜரானார். நீலகிரி மாவட்டம் குந்தலாடி பகுதியில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சட்டவிரோதமாக மனநல காப்பகம் செயல்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காப்பகத்தில் இருந்த பதிமூன்று பேர் மீட்கப்பட்டு கோவையில் உள்ள அரசு முகாம்களுக்கு மாற்றப்பட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக மனநல காப்பக உரிமையாளர் அகஸ்டின், அவரது மனைவி கிரேஸ், விடுதி காப்பாளர் எலிசபெத் உள்ளிட்டோர் நெலாக்கோட்டை காவல் நிலையத்தில் ஆஜராகினர். இந்நிலையில் காப்பகம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்த அரசு மாவட்ட மனநல மருத்துவர் பூர்ணா ஜித், அவரது உதவியாளர் அல்லிராணி ஆகியோர் இன்று ஆஜராகினர். அவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.